வணக்கம். இன்றைக்கி நம்ம தேனி பெட்டி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நேற்று தான் நம்ம வந்து இந்த அடைகளெல்லாம் வெட்டி இந்த சட்டங்களில் வந்து கட்டி வச்சோம் நூலில். இப்போ பாருங்கள், அந்த தேனீக்கள் வந்து அந்த அடைகளெல்லாம் ஒட்டிட்டாங்க. இந்த சட்டத்தில் நூலை வந்து எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், இந்த அடைகள் ஒட்டுறது கட்டுறது அந்த பணிகளையும் செஞ்சிட்ருக்காங்க ஒரு சைடு தேனீக்கள். அது இல்லாமல் இந்த நூலை வந்து கட் பண்ணி எடுக்கிற வேலையும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அடைகள் கட்டும் போதும் இவங்க வந்து இந்த மாதிரி படிக்கட்டு மாதிரி ஏறி நின்று அப்படி தான் வந்து கட்டுவாங்க இந்த தேன் அடைகள் கட்டும் போது. பாருங்கள், அந்த எல்லா சட்டங்கள்லேயுமே அந்த தேனீக்கள் வந்து அந்த பணிகளை செஞ்சிட்ருக்காங்க. பாருங்கள், அந்த நூலை வந்து கட் பண்ணுறது, அந்த அடைகளை வந்து ஒட்டுறது. பாருங்கள், இந்த அடையை வந்து நம்ம பெருசாக தான் வச்சுருந்தோம், இதையுமே ஒட்டிட்டாங்க. பாருங்கள், நேத்தி தான் வச்சோம், இன்றைக்கி ஒட்டிட்டாங்க எல்லாத்தையும். இந்த நூலை கட் பண்ணுற வேலையும் ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்காங்க. நான் நேற்று போட்ட வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், தேனீக்களே அந்த நூலை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்கன்னு. அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அத்தனை தேனீக்களும் சேர்ந்து அந்த பணியை வந்து செய்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு தேனீக்களும் அவங்கவுங்களோட வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இதில் வந்து யாரும் ஓய்வெடுக்கிறதே கிடையாது. ஒரு தேனி வந்து ஓய்வெடுக்குது, இன்னொரு தேனி தான் வேலை செய்யுது அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களோட பணியை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் இந்த தேனீக்களோட சிறப்பு. அவங்க அத்தனை பேருமா சேர்ந்து தான் இந்த தேன்களை வந்து சேகரித்து நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு அவங்க கொடுக்கல, நம்ம அவங்களோட தேனை வந்து திருடிக்கிறோம். பாருங்கள், எப்படி வந்து தேனீக்கள் வந்து படிக்கட்டு மாதிரி ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க அப்படியே ஏறி நிற்கிறாங்க பாருங்கள். இப்படி தான் அடைகள் கட்டுவாங்க. ஒரு சட்டத்தில் கட்டி முடிச்சிட்டாலும் பக்கத்தில் உள்ள சட்டத்துலேயும் இந்த மாதிரி படிக்கட்டு மாதிரி ஏறி நின்று தான் கட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.